Hi friends, welcome to TNPSC MathWizard. அசல் தொகை ரூபாய் 10,000 ஆனது 15% வட்டி வீதத்தில் 3 ஆண்டுகளுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையான வித்தியாசம் காண்க. இதுக்கு 3 வருஷம்னா ஃபார்முலா என்னன்னா difference equal to PR square into 300 plus R by 100 into 100 into 100 வரும். அதை 100 க்யூப் நம்ம எழுதியிருக்கோம். இதில் வந்து நம்ம எல்லாத்தையும் சப்ஸ்டியூட் பண்ணுறோம். பி principal வந்து 10,000 கொடுத்துருக்காங்க, ரேட் வந்து 15 கொடுத்துருக்காங்க, 3 வருஷம் கொடுத்துருக்காங்களா. அந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணால் 10,000 into 15 into 15 into 315 divided by 100 into 100 into 100. இதை கேன்சல் பண்ணால் இது ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆகும், மேலே ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆகும், இதில் ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆகும், மேலே ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆகும். இது 15 into 15 225 தெரியும். 225 into 315 வந்து மல்டிப்ளை பண்ணால் 70875ன்னு கிடைக்கிது. அது இன்னொரு எக்ஸ்ட்ரா டிவைடட் பை 100 இருக்குது. இப்போ ரெண்டு புள்ளி தள்ளி, சரி ரெண்டு டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கணும். அப்போ 708.75 தான் இதோட ஆன்சர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel.